Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
என்னமோ பண்ண போகுது, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை புரட்டி போட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு.
ம்.
இப்படி ஒரு வெரைட்டி, இப்படி ஒரு கலர்ல வந்து படமே வரலையே அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை பார்த்து கொண்டாடினாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன், இப்படி ஒரு படத்தை வந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படத்துல வந்து எதுவுமே இல்லை. அதாவது பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கமலே அந்த டைலாக்கை பயன்படுத்துவார். நான் உன்னை பையன் மாதிரியடா பார்த்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆமா. ஆ.
அப்படி இருக்கும்போது ஸோ இது அப்பா மகன் உறவு மாதிரி ஆயிடுச்சு. அது வப்பாட்டியா பொண்டாட்டியாங்கிறது வேற விஷயம்.
ம்.
அப்பாவோடைய இருந்தவளை வந்து மகன் எப்படி கூப்பிட்டு வருவான் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வரும்.
ம். ஆமா.
இப்போ தம்பின்னு எடுத்துக்கிட்டா கூட அண்ணன் பொண்டாட்டின்னு வந்துடும்.
ஆமா.
எது பார்த்தாலும் வந்து கலாச்சார சீரழிவு மாதிரி ஒரு விஷயம். படத்துல இல்லாத அந்த பாட்டை ப்ரமோஷன்ல கொண்டு வந்து வச்சீங்கன்னா அப்ப நீங்க பொய் சொல்லி ஆடியன்ஸை வந்து இதெல்லாம் இருக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்றது பிச் பண்ணி கூப்பிட்டு நீங்க ஆடியன்ஸை தியேட்டருக்கு வர வைக்கிறீங்க.
ம்.
இது வந்து எப்படின்னா கன்னிங்கான ட்ரிக்கியான ஒரு பிளே. இந்த மாதிரி படத்தை மணிரத்னத்திலிருந்து ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இந்த மாதிரி படத்தை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
எத்தனையோ படங்கள் நம்ம மசாலா படங்கள் பார்த்துருக்கோம். அத்தனை அத்தனை மசாலா படங்கள்லையும் என்னென்ன இருக்குமோ இந்த மாதிரி அமச்சூர்த்தனமான, சில்லித்தனமான, மெச்சூரிட்டி இல்லாத ஷார்ட்ஸ் எல்லாம், மெச்சூரிட்டி இல்லாத சீன்ஸ் எல்லாம், அதாவது வந்து மணிரத்னம் எப்படி எடுத்தாரு, அந்த காட்சிகளில் கமல் எப்படி நடிச்சார், இவ்வளவு மேதாவித்தனமாக பேசுகிற கமல்
போது அண்ட் கமல் சார் வந்து தொடர்ந்து கமர்ஷியல் படம் பண்ணணுமா? இப்போ indian 2 மாதிரி, thuglife மாதிரி, இல்ல அவரோட ஸ்ட்ரென்த் அன்பே சிவம் மாதிரி, ஹேரா மாதிரி படம் பண்ணணுமா?
கமல் இனிமேல் படமே பண்ணக்கூடாது. மணிரத்னம்லாம் மறுபடியும் இதே மாதிரி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சோன்னா பயங்கர கடுப்பாக இருக்கும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்க்கல, அவன் அவன் பயங்கர வெறுப்பாகவும் வெறியாகவும் இருக்கான்.
ம். ம். பார்த்தேன்.
காரணம் என்னென்னா அலைபாயுதோட மணிரத்னம் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சார், இப்போ thuglife படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அந்த படத்தோட காஸ்டிங் ஆகட்டும், அப்புறம் Mani sir and Kamal sir ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்ந்து பண்றாங்க அப்படின்னும் போது பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் படம் ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கு அப்புறமாவே அது அப்படியே கான்ட்ராஸ்டாக மாறிடுச்சு. ஸோ இந்த எதிர்பார்ப்பு அதோட விளைவாக வந்து அந்த ரிவ்யூ எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நாயகன் வந்து கிட்டத்தட்ட வந்து 38 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நாயகனில் வந்து கமல் அண்ட் மணிரத்னம் அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷன்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் கமலினுடைய பெஸ்ட்டு படங்களில் ஒரு படம் நாயகன், மணிரத்னம் சாரோடைய பெஸ்ட்டு படம் அப்படின்னு சொன்னால் நாயகன்.
கண்டிப்பாக. நாயகன்.
அப்படிப்பட்ட ஒரு படம்.
ம்.
அந்த படத்தினுடைய காம்பினேஷனில் மறுபடியும் கமலும் மணி சாரும் சேர போகிறாங்க அப்படின்னோடனே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு.
ம்.
அதாவது வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நாயகன் இருக்கும்போது ரெண்டு பேருமே இருந்த மெச்சூரிட்டி இன்னைக்கு 38 வருஷம் கழித்து கமல் சாருக்கும் சரி மணிரத்னத்துக்கும் சரி, அந்த மெச்சூரிட்டி லெவலே வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நிச்சயமாக தானே உண்மை. அப்படி இருக்கும்போது இப்போ இது 38 வருஷம் கழிச்சு இந்த வந்து கமலும் மணிரத்னமும் சேர்ந்து கொடுக்க போகிற இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ் கிட்ட பெரிய லெவலில் இருந்துச்சு.
ஆமாம். ம்.
அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இது வந்து படம் ஆரம்பிக்கும் போது அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கமல் ஒரு சாக்கெல்லாம் போத்திக்கிட்டு அந்த காஸ்டியூமு வேற மாதிரி அந்த தாடி கீடிலாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரக்கடான ஒரு விஷயத்தில் காயல்பட்டினத்துக்காரன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து அந்த ட்ரைலர் மாதிரி ஒன்று விட்டாங்க பார்த்தீங்களா.
ம். ம். ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ இந்த படம் வந்து வேற ஏதோ பேச போகுது, ஸோ வேற மாதிரியான ஒரு படமாக இருக்க போகுது.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணிரத்னம் சார் எப்போவுமே வந்து மேக்கிங் வந்து பெஸ்ட் மேக்கிங் பண்ணுவார், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்.
கமல் வந்து பெஸ்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார், அதுலேயும் சந்தேகம் கிடையாது. ஸோ இந்த காம்பினேஷன் என்னமோ பண்ண போகுது, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை புரட்டி போட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு.
ம்.
ஒரு எதிர்பார்ப்போட ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு வந்து ஆடியோ ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அங்கே வந்து இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
அது காரணம் என்னன்னா, அதாவது அந்த முத்தமலை பாடல், அப்படி ஒரு குரல், அப்படி ஒரு எப்படி ஒரு தேன் மாதிரி வந்து பாஞ்சிச்சு, இப்படி சூப்பரான ஒரு சாங் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து கிரியேட் பண்ணிருச்சு.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அந்த எக்ஸ்பெக்டேஷனோட ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வராங்க. அந்த தேட்டரில் அந்த படத்தை பார்த்தா முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஏமாற்றம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா கதைன்னு இதில் ஏதாவது இருக்கா அப்படின்னா கதைன்னு எதுவுமே இல்லை. கேரக்டரைசேஷன் சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து கேரக்டரை வடிவமைக்கிறது, அந்த கேரக்டரை வடிவமைக்கிறதுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாயகனே எடுத்துக்கோங்க. நாயகன்லேருந்து இந்த வேலு நாயக்கருங்கிற கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்கான கேரக்டர், அவ்வளோ வெயிட்டான கேரக்டர். அந்த பாம்பேங்கிற ஒரு ஊரே வந்து அவரை பார்த்து நடுங்கும்.
ம்.
வேலு நாயக்கர்னா எல்லாரும் பயப்படுவாங்க, சின்ன பையன் கூட பயப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்.
ம்.
அந்த கேரக்டரை சுற்றி ஒரு அழுத்தமான கதை, இந்த பக்கம் அந்த பக்கம் சரண்யா, அப்புறம் ஒரு சின்ன பையன் அவங்க அப்பாவை கொண்டு
ம். ஆ.
பாபா மர்கையா அப்படின்னு ஒரு பையன் சுற்றிட்டே இருப்பான், அவன் கிளைமேக்ஸில் வருவான்.
ம்.
கதையே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி அழுத்தமாக இருக்கும். அந்த நாயகன் வந்தபோது ஆனால் இப்படி ஒரு படம் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படமே நிஜமாவே அது வரைக்கும் வரல.
ஆமா. சீன்ஸும் இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது.
அப்படி ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் முழு அழுத்தமான கதையாக கொடுத்துருந்தாங்க.
ம்.
தமிழ் சினிமாலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வெரைட்டி, இப்படி ஒரு கலரில் வந்து படமே வரலையே அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை பார்த்து கொண்டாடினாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் பேர், அதாவது மணிரத்னம் கமல் கிட்ட இருந்து இப்படி ஒரு படத்தை வந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை.
கமல் சார்.
இந்த படத்தில் வந்து எதுவுமே இல்லை. அதாவது ஏதாவது இருக்கா அந்த படத்தில், நல்ல பாட்டு இருக்கா, நல்ல டான்ஸ் இருக்கா, இல்லை நல்ல காமெடி இருக்கா, இல்லை ஒரு 4-5 சீன் நல்ல சீன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அடடா இந்த சீன்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது, கமல் இப்படி சூப்பராக பண்ணியிருக்காரு, சிம்பு இப்படி பண்ணிட்டாரு, இல்லை திரிஷா அந்த கேரக்டரில் வந்து நம்ம கிளாமராக இருந்துட்டாங்க, ரொம்ப அழகாக இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
அதாவது வந்து ஜீரோ. அந்த படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா ஜீரோ.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த கதை படத்தினுடைய கதை அமைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் இல்லாத ஒரு கதை அமைப்பு. நான் அதாவது வந்து அவர் கமலை பொறுத்த வரைக்கும் இந்த தக் லைஃப்ல அவர் ஒரு எப்படி கேங்ஸ்டர் மாதிரி தான் காமிக்கிறாங்க.
ம்.
ஆனால் கேங்ஸ்டருங்கிறதுக்கு அழுத்தமான காட்சிகள் இருக்கா, ஏதாவது ஒரு காட்சி ரெண்டு காட்சியாவது இருக்கா அப்படின்னா இல்லை.
ம். ம்.
சிம்பு ஒரு பக்கம் கேங்ஸ்டர், அவரோட தம்பிங்கிறாங்க, அவருக்கு ஏதாவது காட்சிகள் இருக்கா அப்படின்னா இல்லை. சரி, திரிஷா வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, விபச்சார விடுதியில போய் கூட்டு வராரு கமல், ஏதோ ஒரு சந்தர்ப்பவசமாக கூட்டு வராரு.
ம்.
ஏன் கூட்டு வராரு, எதனால கூட்டு வராருன்னு ஒரு காரணம் இருக்கா? இப்போ இதே நாயகன்ல நீங்க போனீங்கன்னா இதே மாதிரி விபச்சார விடுதிக்கு கமல் போவார்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா சரண்யா இருப்பாங்க. என்ன சீக்கிரம் விட்டுருங்க அப்படின்வாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்கும்போது நான் நாளைக்கு 10th exam படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அப்படின்னா நீ படிமா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வைப்பாரு. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸ்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு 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 சிம்பத்தி கிரியேட் பண்ணிச்சு அந்த கேரக்டர் மேலே.
ம். ம்.
ஸோ அந்த கேரக்டர் கூட்டு வந்து கமல் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னும் போது ஒரு அழுத்தம் இருந்துச்சு.
ம்.
இந்த கேரக்டரில் என்ன இருக்குது, ஏன் கூட்டு வந்தார், ஏன் வந்து இவர் வந்து அவருடைய கீப் மாதிரி வச்சிருக்காரு அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விருமாண்டியில் நடித்தாங்க அபிராமியா, அவங்க அபிராமி பார்த்தீங்கன்னா மனைவியாக இருக்காங்க.
ம். அபிராமி.
அவங்க மனைவி வந்து அவ்வளோ அன்பாக வந்து கணவன் மேலே இருக்காங்க, கணவனும் மனைவி மேலே அவ்வளோ அன்பாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த காம்பினேஷன் இவங்களுக்குள்ளே இவ்வளோ அஃபெக்ஷன் இருக்கே ஒரு கணவன் மனைவிக்குள்ள. இப்போ இதுக்கு இந்த இடத்துல ஒரு இன்னொரு கீப் எதுக்கு, அதாவது வந்து ஒரு அப்பாட்டி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எழுது.
ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து என்னதான் இருந்தாலும் எடுத்து வளர்த்த பையன் தான்.
ம்.
அதாவது வந்து சிம்புவோட அப்பா ஒரு விபத்தில் இறந்துறாரு, ஒரு ஷூட் அவுட்ல இறந்துடுறாரு.
ம். ம்.
அந்த பையனை வந்து கமல் வந்து தோளில் தூக்கிட்டு வராரு. அந்த பையன் மேலே துப்பாக்கி சூடுபடுது. கமல் அந்த பையன் காப்பாத்திட்டதா எனக்கு நீ கவசமா இருந்த அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஓகே, அதெல்லாம் ஓகே. ஸோ ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு பையன்லேருந்து இத்தினூண்டு பையன்லேருந்து வளர்க்குறாரு. அப்போவே கமலுக்கு வந்து ஒரு 45 வயசு இருக்கும் அந்த சிம்புவை கையில் தூக்கும் போதே.
ம். ம்.
அப்போ என்னன்னா சிம்பு வந்து தம்பி மாதிரின்னு சொன்னா கூட கிட்டத்தட்ட மகன் அப்பா உறவு தான் அது.
அப்பா ஆமா, ஆமா.
கிட்டத்தட்ட பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கமலே அந்த டைலாக்கை பயன்படுத்துவார். நான் உன்னை பையன் மாதிரியடா பார்த்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கும்போது ஸோ இது அப்பா மகன் உறவு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து தம்பிங்கிறது மாதிரி சொல்லி, அதாவது வந்து கமல் கொன்னதுக்கப்புறம் கமலுடைய செட்டப்புக்கு திரிஷாவை இவர் வாலண்டரியாக கூட்டு வந்து வச்சுக்கிறாரு அப்படின்னா அதுக்கெல்லாம் நெசசிட்டி என்ன இருக்குது, தேவை என்ன இருக்குது, என்ன இப்படி மாதிரியான கதை, ஏன் இப்படி ஒரு கதை?
ம்.
இந்த அப்பா மகனுடைய உறவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மிகப்பெரிய தப்பு இந்த மாதிரி கூட்டு வர்றது. நான் அப்பா அது வப்பாட்டியா பொண்டாட்டியாங்கிறது வேற விஷயம்.
ம்.
அப்பாவோடைய இருந்தவளை வந்து மகன் எப்படி கூப்பிட்டு வருவான் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வரும்.
ம். ஆமா.
இப்போ தம்பின்னு எடுத்துக்கிட்டா கூட அண்ணன் பொண்டாட்டின்னு வந்துடும்.
ஆமா.
எது பார்த்தாலும் வந்து கலாச்சார சீரழிவு மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திரிஷாலாம் பார்த்தீங்கன்னா பல படங்களில் வந்து கிளாமராக நடித்தவங்க, நல்லா அழகாக நடித்தவங்க, எத்தனையோ கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க, எத்தனையோ டூயட்டு ஆட்டம் பாட்டம்லாம் பாடியிருக்காங்க. ஆடியன்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணாங்க. ஏன் பொன்னியின் செல்வனில் குந்தகையாக திரிஷா பார்த்தாங்க, எவ்வளோ அழகாக இருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்தாங்க.
ஆமா.
இதுலேயும் அழகாக தான் இருக்காங்க, அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் அவங்களுடைய கேரக்டரை எந்த அளவுக்கு இறக்குறாங்க பாருங்க. அந்த படத்தில் எவ்வளோ ஹைப்பில் இருந்துச்சு, இந்த படத்தில் எவ்வளோ தாழ்வாக இருக்கு பாருங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டிலேருந்து கூட்டு வந்த பொண்ணு அப்படி தானே பார்வை பார்ப்பாங்க ஆடியன்ஸு.
ம்.
ஸோ கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா திரிஷாவோட கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து மொத்தமாக வச்சு செஞ்சு விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அடித்து உடைச்ச மாதிரி. அப்புறம் நாசரோட கேரக்டரு மொத்தத்தில் படத்தில் கூட வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அது இது பக்ஸ்ன்னு ஒருத்தர் வராரு.
ஆமாம், ஜோஜு மலையாள ஆக்டர்.
ஜோஜு ஜார்ஜுங்கிறவர் வந்து மலையாளத்தில் வந்து ஒரு செம ஆர்டிஸ்ட்.
ம்.
ரெட்டன் ஒரு படத்தில் வந்து எப்படி வந்து நடித்தார் ரெண்டு வேடத்தில் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான டிஃபரன்சியேஷனுமே இல்லாமல் ஒரு ரெட்டை வேடத்தில் நடித்து பிரமாதமாக இருந்துச்சு அப்படின்னு கமலே அந்த ஆடியோ விழாவில் பேசினார்.
ஆமாம் ஆமாம். ம். ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு நடிகரை கூட்டு வந்து அவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அல்லு சில்லு நடிகர் இருப்பாங்கல்ல, கூட்டத்தோட கூட்டமாக அவரை மாதிரி நடிக்க வச்சு, சரி அவரை கூட்டு வந்து இவ்வளோ நடிக்க வச்சு அனுப்பிச்சா அசிங்கமாக இருக்கும்னு அவருக்கு ஒரு ட்ரெயினில் ஒரு ஃபைட்டை கொடுத்து அதோட அவர் அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
ஸோ பாருங்கள் அந்த கேரக்டர்ஸ்லாம் பாருங்களேன், உடனே ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடு கிளம்பலாம் கோவாக்கு அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு பீச் ஹவுஸ் மாதிரி காமிக்கிறாங்க.
ம்.
கடைசியில் அந்த பீச் ஹவுஸ் வந்து ஃபயர் ஆயிடுது. அந்த அந்த பீச் ஹவுஸ்ல வந்து சிம்பு தப்பிச்சு போகும்போது ஒரு ஸ்கூட்டரில் போகிறாரு. என்னென்னமோங்க கிளம்சியாக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கதை அப்படிங்கிற ஒரு இங்கே ஆரம்பிக்கிறோம் இங்கே முடிக்கிறோம் அப்படின்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ட்ராவல்.
ம்.
அது எதுவுமே இல்லாமல் கதைக்குள்ளே வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் ஃப்ளாட்டாக ஒரு ட்ராவல்.
யா.
எப்படி அது ட்ராவல் பண்ணாங்கன்னு தெரில. ஒருவேளை போகிற போக்கில் காரில் போகும்போது இங்கே நின்று இதை எடுத்துக்கலாம், அங்கே நின்று அதை எடுத்துக்கலாம், இங்கே நின்று இதை எடுத்துக்கலாம், இது இங்கே எடுத்துக்கலாம், அதை அங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்தாங்களான்னு தெரில. இது நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த சந்திராங்கிற கேரக்டர், சிம்புவோடைய தங்கச்சி, அந்த கேரக்டர் எங்கேயாவது கொண்டு வந்து சொருகணுமே அப்படிங்கிறதுனால வாலண்டரியாக வந்து அசோக் செல்வனை போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கி அவருக்கு ஏதாவது வேலை இருக்கா, அவர் ஏதாவது போலீஸ் கிலீஸ் போட்டு இந்த படத்தில் வராரா அப்படின்னா எதுவுமே இல்லை.
ஆமாம்.
அவரையும் கொண்டு வந்து நடிக்க வச்சு நல்ல ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. தெகிடி கிடி ஓமை கடவுளெல்லாம் நடிச்சு லைம் லைட்டில் வந்துட்டு இருக்கிற ஒரு ஹீரோவை பிடிச்சிட்டு வந்து மணிரத்ன படம்னால வந்து நடிச்சிருக்காரு. பிடிச்சிட்டு வந்து அவரையும் போட்டு அவரையும் பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி இவங்க அப்படின்னு கொண்டு வந்து கடைசியில் ரிவீல் பண்ணணுங்கிறதுக்காண்டியே வாலண்டரி, அதாவது வந்து திணிக்கப்பட்டு ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்தீங்கன்னா திணிச்சிருக்காங்க, உள்ள ஃபோர்ஸ் பண்ணி திணிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு கதை என்பது அந்த ஃப்ளோவில் அப்படியே அருவி மாதிரி ஓடணும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஓடணும், ஃப்ளோவில் ஓடணும்.
ம்.
அந்த மாதிரி இல்லை. இது வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டக்கப்பாய் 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 போயிருக்கு.
ம்.
அதை வந்து அந்தந்த இடத்துல தட்டி தூக்கி தட்டி தூக்கி பட்டி டிங்கரிங் பார்த்து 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 போயிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் வந்து மணிரத்னமும் கமலும் இந்த படத்தை எடுத்திருக்காங்கிறது தான் இப்போ பேச்சு பொருளாக மாறி இருக்கு. இங்கே ஏஆர் ரஹ்மான் இருக்கார், 9 பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு.
கரெக்ட்.
9 பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 2 பாட்டை படத்தில் வச்சுட்டு மற்றதெல்லாம் தூக்கி போட்டாங்க. ஸோ எதுக்கு இதை வச்சாங்க? சின்மயி வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வெளியீட்டில் வந்து அந்த பாட்டை பாடினாங்க.
ம்.
அது ஒரு பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாட்டு இந்த படத்துல இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆடியோ வெளியீட்டு நடந்துச்சு. அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த டீமுக்கு தெரியுமா தெரியாதா? மணிரத்னம், கமல், ஏஆர் ரஹ்மான் எல்லாருக்குமே தெரியும் இந்த பாட்டு படத்துல இல்லைன்னு.
படத்தில் இல்லைன்னு. ம்.
அப்போ படத்துல இல்லாத அந்த பாட்டை ப்ரமோஷன்ல கொண்டு வந்து வச்சீங்கன்னா அப்போ நீங்க பொய் சொல்லி ஆடியன்ஸை வந்து இதெல்லாம் இருக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்றது பிச் பண்ணி கூப்பிட்டு நீங்க ஆடியன்ஸை தியேட்டருக்கு வர வைக்கிறீங்க.
ம்.
இது வந்து எப்படின்னா கன்னிங்கான ட்ரிக்கியான ஒரு பிளே. ஸோ இதை நம்பி ஆடியன்ஸ் வந்து தியேட்டருக்குள்ள வந்து பார்த்தான்னா அங்கே இது பாட்டு இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ ஏமாற்றம் அடைய தானே செய்வோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயம் லாஜிக்கலாக இடிச்சுது சார். அவ்வளோ பெரிய ஒரு டான்ஸ் இருக்க ஒரு ஏரியா, அவ்வளோ பெரிய ஒரு கேங்கு, அவங்கள வந்து ரெண்டே ரெண்டு போலீஸும் மஃப்டியில் துரத்துறாங்க. அது அசோக் செல்வனும் சேத்தனும். ஆல்சோ அவரோட ஒய்ஃப் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு வந்து திணிச்ச மாதிரி இருந்தது. இன்னொன்று நம்மளுக்கு எப்பயுமே ஒன்று சொல்லுவோம்ல தமிழ் படத்தில், கிளைமேக்ஸில் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் போலீஸ் லாஸ்ட்டாக தான் வருவாங்க அப்படின்னு எல்லாம் மொத்தமாக கீழே வராங்க. மேலே அந்த ஃபைட் நடந்துட்டு இருக்கு. ஐஸ்வர்யா லட்சுமி மாடிக்கு போய் அவங்க அண்ணன் செத்து அவன் அந்த ஹிந்தி ஆக்டர் வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் மடியிலேயே செத்து அவன் உயிர் பழைக்க வச்சு இதெல்லாம் முடிஞ்ச அப்புறமா அசோக் செல்வன் வராரு. ஸோ இந்த மாதிரி நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸும் படத்தில் இருந்தது.
இல்லை இல்லை, இன்னொரு விஷயம் கேளுங்க. அதாவது வந்து இந்த கதை வந்து ஒரு பாயிண்ட்ல நகரலை. அந்த கதை வந்து இந்த கதையை வந்து ஏதோ மல்டிபிள் பாயிண்ட்ல வந்து ஃபோர்ஸ்டாக நகர்த்தின மாதிரி இருக்கு.
ம்
அதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன் கேளுங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாசரோட மகளா ஒரு பொண்ணை காமிச்சு அந்த மகளை வந்து ஒரு பையன் வந்து ஒரு யூத் பையன் வந்து ஒரு காலேஜ் பையனோ என்னமோ அந்த பையன் வந்து ரேப் பண்ணானோ சம்திங் அந்த மாதிரி ஏமாத்துறான்.
ம் ஏமாத்திட்டான். ஏமாத்திட்டாங்க. ம்
அதனால் அந்த பொண்ணு கர்ப்பமாயிருது. கல்யாணம் பண்ணிக்க சொல்லின்னு கேட்குது. கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னோன்னா அது தற்கொலை பண்ணி செத்துருது. ஸோ வந்து தற்கொலை பண்ணி செத்தோன்னா அந்த பையனை வந்து கமல் போய் தீர்த்து கட்டிடுறாரு, முடிச்சு விட்டுறாரு.
ம் ம்
இது வந்து வெஞ்சன்ஸ் ஆகுது. யாருக்கு வெஞ்சன்ஸ் ஆனா அந்த பையனோட அண்ணனுக்கு வெஞ்சன்ஸ் ஆகுது. அந்த இது வந்து ஓப்பனிங்ல இந்த பிளாக்கை வந்து ஓப்பனிங்ல கொண்டு வந்துடுறாங்க.
ம்
அந்த அந்த பையனோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோகமாக நிற்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஷாட் வச்சு இதை முடிச்சிடுறாங்க. இந்த கதையை கொண்டு வந்து கிளைமேக்ஸ்ல கொண்டு வந்து இப்போ இந்த பையன் வந்து கமலை ஷூட் பண்றான், சிம்புவை ஷூட் பண்றான் அப்படிங்கிற மாதிரி இந்த பையனுக்கும் சிம்புக்கும் ஒரு சண்டை. எவ்வளோ அமச்சூரா இருப்பாருங்க. கதை வந்து ஒரு முக்கியமான வில்லன் அவனோடய வந்து போட்டி அப்படின்னா அது வந்து அழுத்தமா இருக்கும்.
ம்
எங்கேயோ யாரோ இருக்கிற அல்லு சில்லெல்லாம் கொண்டு வந்து நீ தான் வில்லன், நீ தான் கடைசியில் கொல்ற அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த மாதிரி படத்தை மணிரத்னத்திலிருந்து ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இந்த மாதிரி படத்தை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
எத்தனையோ படங்கள் நம்ம மசாலா படங்கள் பார்த்துருக்கோம். அத்தனை அத்தனை மசாலா படங்கள்லையும் என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் இந்த படத்தில் வச்சிருக்காங்க. மணிரத்னம் எடுத்திருக்காரு. எப்படி எடுத்தாரு, எப்படி இதில் கமல் நடிச்சாரு, கமல் இதில் நடிக்கும் போது கமலுக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் வந்து இப்படி எடுக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து உண்மையா நான் ஒத்துக்குவாங்களா மக்கள் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. எப்படி எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு எதுவுமே புரியல. இன்னொரு பிளாக் பாருங்களேன். அதாவது வந்து அவருடைய ஒய்ஃபு எல்லாமே குக்டப். அவருடைய ஒய்ஃபு அவர் மட்டும்தான், அவங்க மட்டும்தான் வந்து அவருடைய பேரை சொல்லி கூப்பிடுவாங்களாம்.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? அப்படின்னு ஒரு பிளாக்கை முதல்ல வச்சு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து இவர் 2 வருஷம் போயிட்டு வராரு. 2 வருஷம் போயிட்டு வந்தோடனே ஒரு சலூனில் போனால் முடி வெட்டி விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? கராத்தே ட்ரெஸ் போட்டு அப்படியே அந்த கருப்பு என்னமோ ஒரு மாதிரி என்ன ட்ரெஸ்ஸுன்னே தெரில, என்ன காஸ்டியூம்னே தெரில. அந்த காஸ்டியூமோட கமலை வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அலைய விடுறாங்க.
இல்லை, ஆனால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஒரு டீசர் மாதிரி வந்ததுன்னு, அதில் நம்மளுக்கு ப்ராமிஸ் பண்ணது என்னன்னா இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படம், அவர் வந்து அந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கும்போது அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்கும்னு நினச்சோம்.
எங்கேயுமே காஸ்டியூம் மாற்ற விடலை.
அந்த ட்ரைனிங்கும் நம்மளுக்கு காட்டல. நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருந்தாருன்னு தெரில. அந்த கெட்டப்லேயே தான் ட்ராவல் பண்ணார். ஸோ அதுவுமே வந்து நம்மளுக்கு ப்ராமிஸ் பண்ணி வேற ஏதோ காமிச்சிட்ட மாதிரி இருந்தது.
இல்லை, மொத்தத்தில் என்னன்னா கதைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கான்சென்ட்ரேட்டே பண்ணலை. கொஞ்சம் கூட கதை இருக்குது அப்படிங்கிற விஷயம், கதைன்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆவான்.
ம்
கதையை வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா தான் அதோட ஃபாலோ பண்ணி போவான்.
ம்
எப்போவுமே பாருங்களேன், ஓ இப்படி நடந்துருச்சா, ஓ அப்படி நடந்துருச்சா, இப்படி நடந்து. இந்த படத்தை பார்க்கும்போது சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இது பண்ணுவான் பாரு, அது பண்ணுவான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது கூட இந்த படத்தில் சொல்லலை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு.
அப்பா எப்படா விடுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அதே காஸ்டியூமோட இருக்காரு. அப்புறம் மகளை போய் பார்க்குறாரு. மகன் வந்து அந்த குழந்தைய கொண்டு வந்து கமல்ஹாசன் கொடுக்குறாங்க. இந்த குழந்தையோட பேர் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கமல்ஹாசனோட பேர், கமல்ஹாசனோட பேர் தான் குழந்தைக்கு வைப்பாங்க. தாத்தாவோட பேரை வந்து பேரனுக்கு வைக்கிறதுல ஒன்றும் பெரிய பியூட்டி இல்லை. இந்த மாதிரி அமச்சூர்த்தனமான, சில்லித்தனமான, மெச்சூரிட்டி இல்லாத ஷார்ட்ஸ் எல்லாம், மெச்சூரிட்டி இல்லாத சீன்ஸ் எல்லாம், அதாவது வந்து மணிரத்னம் எப்படி எடுத்தார், அந்த காட்சிகளில் கமல் எப்படி நடிச்சார், இவ்வளவு மேதாவித்தனமாக பேசுகிற கமல், என்னென்னமோ அறிவுபூர்வமாக பேசக்கூடிய கமல், இத்தனை அரசியல் ஈடுபாடுலேருந்து பல விஷயங்கள். இன்றைக்கி அவர் மூத்த நடிகர், அவர் சிறந்த நடிகர், அதில் நம்ம கருத்து சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட மூத்த நடிகர் எப்படி இப்படி படத்தில் நடிச்சாருங்கிறது தான் இங்கே கேள்வி. அதுக்கப்புறம் பாருங்க, பீச்சில் வந்து ஒரு ஷாட்டு, ஒரு சீனு, அந்த சீனில் வந்து மனைவி கிட்ட போறாரு. மனைவி வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி போகிற மாதிரி இருக்காங்க. அது வந்து பித்து பிடிச்சி போச்சான், கமலையே மறந்து போயிட்டாங்களா.
ம்.
அவன் மனைவிக்கு ஒரு விபத்து, எதுக்கு இதெல்லாம்? மனைவிக்கு எதுக்கு விபத்து பண்ணணும்? மனைவிக்கு விபத்தே பண்ணாமல் இருக்கலாமே, மனைவி நல்லாவே இருக்கலாமே, என்ன தப்பா இருப்போது?
ம்.
அதனால அவங்க யாரு நீனு யாரு நீனுன்னு கேட்டு அப்படியே நடந்து போறாங்க. உடனே கமல் அப்படியே பார்க்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா கடைசியில் இதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. எங்கள் கிளைமேக்ஸில் இவர் கமல் வந்து நாற்று பிடுங்கிட்டு இருக்காரோ இல்லை நாற்று நட்டுக்கிட்டு இருக்காரோ என்னமோ பண்ணுறாங்க. அங்கே ஒரு குடிசை, அங்கே அந்த அம்மா உட்காந்துருக்காங்க. யார் அந்த அபிராமி.
ம்.
அந்த அம்மா வந்து அந்த பேரனை வந்து அனுப்புறாங்க. அப்போ வந்து சக்திவேலே, டேய் சக்திவேலே அப்படிங்கிறாங்க.
ம்.
இந்த கோயிலில் ஐயருங்கெல்லாம் வச்சிருப்பாங்களே ஒரு குட்டி குடும்பி, அந்த மாதிரி ஒரு குடும்பி வேற கமலஹாசனுக்கு போட்டு விட்டு அப்படியே கமலஹாசன் அப்படி பிடுங்கணும்னு சக்திவேலே டேய் அப்படின்னோன்னு அப்படியே சாக்காகி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அப்படியே பார்க்குறாரு. ஓ எங்கேயோ, அதாவது வந்து டே சக்திவேலுன்னு நான் மனைவி தான் சொல்லுவானா, அதை முதல்ல வேணும்ட்டே திணிச்சு கொண்டு வந்து கடைசியில் தே சக்திவேலுன்னு சொன்னோன்னா அதில் சந்தோஷமாயிட்டாராம். என்னைக்காவது வந்து அவங்களுக்கு நினைவு வந்துடும், என்னைக்காவது நம்மளை திருப்பி கூப்பிடுவாங்க, இல்லை இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நடந்து போறாரு. அது நடந்து போறதோட விட்டா கூட பரவாயில்ல.
அதுக்கு
அந்த இடத்துல போய் விண்வெளி நாயகனே அப்படிங்கிற என்ன வயக்காட்டில் அவர் வாட்டில் என்னமோ நாற்று நட போற மாதிரி போயிட்டு இருக்காரு, இல்லை நாற்று பிடுங்க போற மாதிரி போயிட்டு இருக்காரு.
நாத்து முடிச்சுட்டு.
அது விண்வெளி நாயகனேன்னு பாட்டு வேற. என்ன செஞ்சிட்டாரு, என்ன சாதனை புரிஞ்சிட்டாரு, என்னதான் அந்த படத்துல கமல் செஞ்சிட்டாரு, என்னதான் அந்த படத்துல சிம்பு செஞ்சிட்டாரு, என்னதான் நாசர் ஒரு கேரக்டர் நம்ம பேசியே ஆகணும். நாசர் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் வந்துடுறாரு. எந்த படமா இருந்தாலும் கமலுக்கும் நாசருக்கும் நட்பு ஓகே.
ம். ஆமா.
வேணாங்க, எத்தனை படத்துல நாசர் வந்து பார்ப்பீங்க? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெட்ரோல வந்து பார்த்தீங்கன்னா can I not sleep peacefully அப்படின்னு உட்காந்து கத்துறாரு. இந்த மாதிரியே கேரக்டர் நாசர் எத்தனை படத்துல கொண்டு வந்து பார்ப்பீங்க?
ம்.
எத்தனை டெம்ப்ளேட்டான ஆர்டிஸ்டுக்கே நீங்க கொடுக்குறீங்களே, எத்தனையோ நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க. இந்த நாசரோட இடத்துல பசுபதி மாதிரியான நடிகர்கள்லாம் நடிச்சு வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கேரக்டராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம். ம்.
அட்லீஸ்ட் ஆடியன்ஸ் பார்க்கும்போது இந்த கேரக்டர் பசுபதி பண்ணியிருக்காரா ஒரு வேற மாதிரி இருக்கும். ஒரே நாசர் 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 எல்லா படத்துலையும் கேங்ஸ்டர் படத்துல கூட வந்து இந்த அல்லு சில்லு வில்லன்களுக்கு நடுவில் சின்ன தலைவனா நாசரை கொண்டு வந்து போட்டு அவர் ஏதோ சூழ்ச்சி பண்ணுவார் கீழ்ச்சி பண்ணுவாருங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதே மாதிரி எடுக்கிறாங்க படத்தை. அது இல்லாமல் சிவப்பு ரோஜாக்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த சீனை நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கிலீஷ் பேசுவாங்க, கால் மேலே கால் போட்டுட்டு அவ்வளோ கிளாமராக அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும்.
ஆமா.
அந்த சீனே செமையாக இருக்கும்.
வடிவுக்கரசி மேடம்.
அந்த வடிவுக்கரசியை கொண்டு வந்து இங்கே போட்டு அதுக்கு ஏதோ வந்து பாப்பு விட்டு விட்டு அந்த பாப்பு கூட வந்து அழகான பாப்பு கிடையாது. அது ஏதோ இந்த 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 என்ன சுள்ளி பொறுக்குவாங்கல்ல ரோட்டில், அந்த மாதிரி ஒரு பொம்பளையோட பாப்பை கொண்டு வந்து அதுக்கு விக்கை கொண்டு வந்து அதுக்கு வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரிஷாக்கு பாதுகாவலராம். ஏன் என்ன பாதுகாவலர் எனக்கு தெரியல. திரிஷா ஆட்டில் ஆல்ரெடி வந்து விபச்சார விடுதியில் இருந்துச்சு. இப்போ விபச்சார விடுதியில் இருக்கும் போது இது பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தானே. இப்போ கமலஹாசன்ட்ட ஒன்று என்ன பாதுகாப்பு இது கொடுக்கும் போது எனக்கு தெரில. அதுக்கு சர்ச்சில் ஒரு சீனை வச்சு அது முன்னாடி உட்காந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கு, கண்ணீர் விட்டு அழுகுது, ஏன் பாவம் பண்ணிட்டேன்னு. என்ன பாவம் பண்ணிச்சு எனக்கு தெரில. திரிஷாவே இவன் எல்லாமே பாவம் தான். இப்போ இது மட்டும் என்ன ஸ்பெஷலாக பாவம் பண்ணிச்சு? அது அப்படியே கண்ணீர் விட்டு அழுகுது. கமல் வந்து அப்படியே வந்து பின்னாடி வந்து உட்காந்துருக்காரு. அது பேரை சொல்லி கூப்பிட்றாரு, திரும்பிராத அப்படிங்கிறாரு. உடனே அந்த அப்படியே பார்க்குறாங்க, திரும்பிராத துரோகம் பண்ணிட்டு அப்படிங்கிறாரு. முடியல.
Okay sir. So finally இந்த படத்தோட கலெக்ஷன் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பெரிய எப்பயுமே இப்போ இதுக்கப்புறம் வர படங்கள் எல்லாமே விக்ரம மிஞ்சமா விக்ரம மிஞ்சமா அப்படின்னு வருது. பட் அது நல்லா இல்லைன்னா indian 2ஓட கம்பேரிசனாக போயிடுது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துட்டு இப்போ எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட போகுது? அண்ட் கமல் சார் வந்து தொடர்ந்து கமர்ஷியல் படம் பண்ணணுமா இப்போ indian 2 மாதிரி thuglife மாதிரி, இல்லை அவரோட ஸ்ட்ரென்த் அன்பேஷியம் மாதிரி ஹேரா மாதிரி படம் பண்ணணுமா?
கமல் இனிமேல் படமே பண்ணக்கூடாது. சீரியஸாக இந்த மாதிரி படமெல்லாம் கமல் தேர்ந்தெடுத்துனான்னா கமல் படமே பண்ணக்கூடாது. நிஜமாவே அதாங்க உண்மை, பொய் கிடையாது. ஆடியன்ஸ்லாம் இதுக்கு மேலே இதே மாதிரி படம் பண்ணிங்கன்னா பயங்கர கடுப்பாயிருவாங்க. மணிரத்னம்லாம் மறுபடியும் இதே மாதிரி படம்லாம் எடுக்க ஆரம்பிச்சோன்னா பயங்கர கடுப்பாயிருவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்க்கல, அவன் அவன் பயங்கர வெறுப்பாகவும் வெறியாகவும் இருக்கான்.
ம் ம் பார்த்தேன்.
காரணம் என்னென்னா, அலைபாயுதோட மணிரத்னம் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எடுக்கிற படம் எல்லாமே பாருங்களேன், எந்த படமாவது நல்ல படம் பாருங்க. அலைபாயுதுக்கு முன்னாடி பாருங்க, பகல் நிலவு நல்ல படம், அஞ்சலி நல்ல படம், மௌனராகம் நல்ல படம், அக்னி நட்சத்திரம் நல்ல படம்.
ம் மௌனராகம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாயகன் நல்ல படம், தளபதி நல்ல படம், ரோஜா நல்ல படம், பாம்பே நல்ல படம்.
நாயகன், தளபதி.
அதுக்கு நடுவில் 1-2 படங்கள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி ஏதோ ஒரு படங்கள்லாம் வந்துச்சு.
ம்
அந்த போ பாப்பா லாலி சாங்கெல்லாம் இருக்குன்னு அந்த படமெல்லாம் வந்துச்சு.
ம் ம்
அந்த எல்லா படமும் ஹிட்டு படமாக கொடுத்துட்டு நம்ம அதாவது வந்து இந்த அலைபாயுதைக்கு அப்புறம் வேற அலைபாய், அவர் மனசு அலைபாய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து நல்ல படமெல்லாம் கொடுத்து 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 அவர் மனசு அலைபாய ஆரம்பிச்சிருச்சு. சரக்கு தீர்ந்துச்சுங்க. ஒரே டெம்ப்ளேட்டு. நீங்கள் ஏதாவது ஒன்று படம் எடுக்கணும். மணிரத்னம்ங்கிறது பிராண்ட், அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த பிராண்ட் வந்து இன்னைக்கு பிராண்டாக இருந்தால் தான் மரியாதை. நீங்கள் பிராண்ட்லேருந்து இறங்கிட்டீங்கன்னா அது மரியாதை கிடையாது.
ம்.